இருந்து பொருள்களிலே பிளவுபட்டது போல் தோன்றுகின்ற சக்தி இறைவன். ஆழ்ந்து பார்த்தோமானால் மனிதர்கள் கூட நாம் நம்மை பற்றி வைத்திருக்கின்ற கருத்துக்களாலும் நம்மீது திணிக்கப்பட்ட சம்ஸ்காரங்களாலும் தான் பல்வேறு பிளவுபட்டவர்களாக இருக்கின்றோம். யாராவது ஒரு நபர் தனக்குள்ள இருக்கிற சம்ஸ்காரங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதை ஏற்றுக்கொண்டால் மற்றவர்களுக்குள் இருக்கின்ற சம்ஸ்காரங்களையும் பார்த்து அவர்களை வெறுக்க மாட்டார்கள். யார் ஒருவன் தன் தவறுகளை தெளிவாக தெரிந்து கொண்டு அதையும் தாண்டி அவனை நேசிக்கின்றானோ அவன் மற்றவர்கள் தவறுகளை தெரிந்து கொண்டாலும் அவர்களோடு பிளவுபடாமல் அவர்களை ஆழ்ந்து நேசிக்க துவங்குவான். சாமி எப்பவுமே சொல்லுவேன், தவறே செய்யாத மனிதனை சுற்றி வாழாதீர்கள். ஏன்னா அவனால மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. தன் தவறுகளை ஆழ்ந்து உணர்ந்து தன்னை ஏற்றுக்கொண்டவனால் தான் மற்றவர்கள் தவறுகள் தெரிந்தாலும் அவைகளை உணர்ந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா சம்ஸ்காரத்தினுடைய நம்முடைய கண்டிஷனிங்ஸ், சின்ன வயசுல இருந்து நமக்கு என்ன சொல்லப்பட்டது, நாம் என்னத்தை எல்லாம் நம்பி வளர்ந்தோம், இந்த கருத்துக்களை சார்ந்துதான் உண்மையிலேயே நாம் பிளவுபடுகிறோம். இந்த கருத்துக்களை எல்லாம் தாண்டி ஆழ்ந்து பார்த்தால் நம்ம எல்லாருமே உண்மையில் ஒரே மாதிரி தான் வாழறோம். ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய பொது உடைமை புரட்சி நடந்துட்டு இருந்த நேரத்துல ஒரு மனிதர் ஏறி மேடையில வேக வேகமா பொது உடைமை பத்தி ரொம்ப சத்தமா பேசுறார். எதிரில் இருந்த ஒரு நிருபர் கேட்கிறார், சார் எல்லாமே பொது உடைமைன்னு சொல்றீங்க, உங்களுக்கு உங்ககிட்ட ரெண்டு கார் இருந்தா இன்னொருத்தருக்கு அதை ஒன்ன பகிர்ந்துப்பீங்களா? இந்த பேச்சாளர் கட்டாயமா பகிர்ந்துப்பேன்றார். ஒருவேளை உங்ககிட்ட ரெண்டு வீடு இருந்தா அதை இன்னொருத்தரோட பகிர்ந்துப்பீங்களா? அவருக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணுன்னு. பேச்சாளர் சொல்றார், கட்டாயமாக செய்வேன்றார். ஒருவேளை உங்ககிட்ட ரெண்டு கோழி இருந்தா அந்த ஒரு கோழியை நீங்க வச்சுட்டு இன்னொரு கோழியை இன்னொருத்தர் கொடுத்துருவீங்களா, பகிர்ந்துப்பீங்களா? பேச்சாளர் உடனே நிறுத்தி, இல்ல அது நடக்காது அப்படின்னார். நிருபருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னையா காரையே கொடுக்கறேன்னு சொன்னீங்க, வீட்டையே கொடுக்கறேன்னு சொன்னீங்க, கோழியை பத்தி கேட்டா அது நடக்காதுன்னு சொல்றீங்க, ஏன்? இல்ல என்கிட்ட கோழி இருக்கு அதனாலதான்.
மனிதன் காரோ வீடோ இல்ல, அதனால ரொம்ப ஈஸியா பகிர்ந்துக்க முடியும். கோழி இருக்கு, அதனால பகிர்ந்துக்கிறது கஷ்டம். ஆழ்ந்து பார்த்தீர்களானால் எந்த பிலாசபியை நாம பேசினாலும், எந்த சம்ஸ்காரத்தினாலே நாம்
இருக்கப்பட்டிருந்தாலும், எந்த கருத்துக்களாலே நாம் ஈர்க்கப்பட்டிருந்தாலும், மனிதனின் அடி ஆழத்தில் நாம் எல்லோருமே ஒரு மாதிரித்தான் இருக்கின்றோம். அதே மாதிரிதான் எந்தெந்த வடிவத்தாலே இருந்தாலும், எந்தெந்த ரூபங்களாலே இருந்தாலும், எந்தெந்த பெயர்களாலே சொல்லப்பட்டாலும், இறுதியில் பிளவுபடாமல் ஒரே சக்தியாகத்தான் பிரபஞ்சம் இருக்கின்றது.